ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். யோபின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய வீடு பொட்டு பூச்சி கட்டின வீட்டைப் போலவும் காவல் காக்கிறவன் போட்ட குடிசை போலவுமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, இது பொட்டு அரிக்கப்பட்ட சூழ்நிலை குடும்பத்தில் காணப்படும் நிலைமை காணப்பட்டாலும், இது அரிக்கப்பட்ட நிலைமையிலே காணப்பட்டாலும், உன் வாழ்க்கையில தொழிலில் எல்லாம் அடிமைப்பட்டு அரிக்கப்பட்டு ஒன்றுமெல்லாம் வெறுமையாக இருக்கிற இடத்தை போல் நீ காணப்பட்டாலும், அந்த இடத்தை ஆசீர்வதிக்கிறவர், அது பெருக பண்ணுகிறவர், அந்த நன்மைகளை சுதந்திரிக்கிற தேவன் உன்னோடு கொண்டு ஆவியார் நடத்தி கொண்டு போக வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அந்த தேவனை நோக்கி பார். பொட்டரிக்கப்பட்ட சூழ்நிலையெல்லாம் கர்த்தர் மகிமையாய் வெளிப்படுத்தி உன்னை கண்டு ஆசீர்வதிக்க தேவனாய் இருக்கிறார். கவலைப்படாதே, கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.